ஓம் நமச்சிவாய. ஆத்மா வணக்கங்க சாமி. சரவணசாமி, நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நான் வந்தேங்க சாமி ஒரு டைமு உங்களை பார்க்கலான்னு சொல்லிட்டு, நீங்கள் இல்லை, எங்கேயோ வெளியில் போயிட்டீங்கன்னு சொன்னாங்க. ஏன் கோயம்புத்தூர் போயிருந்தீங்களா?
ஐயா மோஸ்ட்லி இங்கே தான்மா இருப்பார்.
ஆ.
நம்ம லிங்கத்து பக்கத்தில் இங்கே தான் இருப்பார். கிரிவல பாதையில் தான் இருப்பார்.
சரிங்க.
வெளியில் எங்கேயும் போக மாட்டார். அந்த மாதிரி இங்கே தான்.
ம். இல்லை, நான் இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தேன், அவர் இல்லை.
ஆ.
அப்புறம் அந்த அம்மா சொன்னாங்க, இந்த மாதிரி கோயம்புத்தூருக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவர் முன்ன இருந்தால் ஏதோ உடம்பு முடியலன்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்கள் யார்? இதே ஊருங்களா நீங்கள்?
நான் ஐயா கூட இருப்பேன். ஐயா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
ரொம்ப ஒரு சிறந்த மனிதர். கிரிவல பாதையில் நிறைய பேர் பிடிக்கும்.
ஆ.
அதில் குறிப்பாக ஐயா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஆரம்ப காலத்தில் கிரிவலம் வந்தபோது ஐயா எனக்கு ரொம்ப பழக்கம்.
ஆ.
ரொம்ப சூப்பரான ஒரு டைப்பு, நல்ல மனிதர்.
ஆ. ஆ.
என்ன இப்போ கொஞ்சம் பேச முடியல அவரால்.
ஆ.
அதான் கொஞ்சம் மன வருத்தமாக இருக்குது. சரி, பேச முடியலனாலும் கூட ஐயா கூட இருக்கிறது ஒரு நல்ல ஒரு பிளெஸ்ஸிங்ஸாக இருக்குது.
இவர் சரவணசாமி நல்லா தானே இருந்தார், ஏன் இப்படி உடம்பு சரியில்லாமல் இருக்காரு?
அது தெரியலைங்க. நல்லா தான் அவர் நல்லா தான் இருக்காரு.
ஆ.
அப்படிதான் சொல்லுவார்.
ஆ.
ஆனால் கொஞ்சம் வார்த்தைகள்லாம் வரல அவருக்கு.
பேச்சு வரல.
பேச்சு ஏன் வரணும்னு
ம்.
ஏன் வரணும்?
கேட்குறாரு பார்த்தீங்க.
ம்.
ஏன் வரணும்?
அதான் ஐயாவுடைய சரி பேச்சு சரியா வரல.
இல்லை, நான் முன்னொரு தரம் கூட வந்து அவர் சாமியை பார்த்தேன், பேசினேன்.
ம்.
ஆனால் அவர் ஏதோ ஒரு சைகை மட்டும்தான் பண்ணார், சரியாக பேசலை. அப்புறம் ஏங்க சாமி உடம்பு சரியில்லைன்னு சொல்லி நான் கேட்டேன். அதுக்கு ஒன்றும் அவர் சரியாக பதில் சொல்ல. சரி, அன்றைக்கி பௌர்ணமி வேறு கூட்டமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்புறம் நான் போயிட்டேன். அப்புறம் இன்னொரு நாளைக்கு வந்து எடுத்துக்கலாம். அப்புறம் இவர் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க சில பேர் வந்து, ஏன் சரவணசாமி என்னாச்சு, ஏன் வீடியோ போடல அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி, அதான் இன்றைக்கி திருவண்ணாமலைக்கு வந்தேன். சரி, ஐயாவை அப்படியே பார்த்துட்டு போகலாம் சாமி அப்படின்ட்டு
நீ சொல்லுங்க, சொல்லுங்க.
கிரிவலம் போகலான்னு வந்தேன்.
அதாம்மா ஐயா வந்து எது சார்? அதாம்மா ஐயா வந்து உண்மையை சொல்லலாம். உண்மையை வந்து ஐயாவோட பர்மிஷனோடய சொல்கிறேன். ஐயா நல்லா தான் இருந்தார். இப்போ குறிப்பிட்ட இப்பயும் நல்லா ஐயா சரிங்க சரிங்க சரிங்க.
எப்பவுமே
இப்பயும் நல்லா தான் இருக்காரு.
ம்.
அண்ணாமலையுடைய என்னவோ தெரியல, எல்லாரும் நீங்கள் எல்லாம் பேசிகிட்டே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஐயா வந்து மௌனத்துக்கு அண்ணாமலையார் கொண்டு போயிட்டாரா என்னன்னு தெரியல.
மௌனமாயிட்டாருன்னு சொல்கிறீங்களா?
அது மாதிரி தான் வந்து கொண்டு போய் இறைவன் தான் கொண்டு போய் வச்சிருக்காரு. ஏன்னா ஐயாவால் கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஆ. ம்.
நாலு நல்லது நாலு வார்த்தையை அவர் சொல்ல தான் நினைப்பார் எல்லாருக்கிட்டையுமே.
இல்லை.
ஆ.
அது சொல்லிட்டே தான் இருப்பார். ஆனால் அண்ணாமலையார் நீ எவ்வளோ தான் சொல்லிட்டு இருப்ப, நீ கொஞ்ச நேரம் அமைதியாயிரு, நான் உனக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டு இது பண்ணி வச்சிருக்காரு.
ம்.
கை கொஞ்சம் இதுவாக இருக்குது, மூமெண்ட் கம்மியாக இருக்குது, கம்மியாக இருக்குது, வாய் மூமெண்ட் கம்மியாக இருக்குது, எல்லாமே மூமெண்ட் இருக்குது.
கை கொஞ்சம் சரியாக இது ஆக மாட்டேங்குது. கையை காமிங்க சாமி, காமிங்க சாமி. உங்களை வந்து நிறைய கேட்குறாங்க இல்லையா?
இது வீடியோ எடுக்கிறீங்களா?
ம்.
வீடியோ எடுக்கிறீங்க. இது பார்க்குற ஃபாலோவர்ஸ் வந்து பார்த்து ஏதாவது சப்போர்ட் பண்ணுங்க. ஐயா கேட்க மாட்டாரு, அச்சிருக்கு அச்சிருக்கு போறாரு போவோம்.
ஆ.
உங்களால் வந்து ஏதாவது பண்ணுங்க. நல்ல மனிதர், பண்ணுங்க.
ம்.
ஐயாக்கு அதெல்லாம் பிடிக்காதுங்க.
ம். என்ன சாமி ஆஸ்பத்திரி ஏதாவது உதவி தேவைங்களா உங்களுக்கு? வேறு என்ன வேணும் சொல்லுங்கள். சொன்னால் தான் யாரோ உங்களை பார்க்குறவங்க உங்களுக்கு சீடர் இருக்காங்க இல்லையா, அவங்க ஏதோ ஒன்று பண்ணுவாங்க.
அவர் எதுவும் சொல்ல மாட்டாருமா. ஸோ அதான் வார்த்தை வராதுங்களே சரியா.
ஆ. வார்த்தை பேச்சே வரல.
அவர் மனசுங்க, ஆமாம், வரல, வார்த்தை பேச்சு வரல.
ம். ம்.
மனசும் கூட வந்து ஒருத்தங்கிட்ட போய் கேட்க மாட்டார். அண்ணாமலையை தவிர யார்ட்டையும் கேட்க மாட்டார், வாய் திறந்து கேட்க மாட்டார்.
ம்.
நம்ம ஏதாவது பண்ணுறோம், இதை இந்த பார்க்குற வியூவர்ஸ் வந்து ஐயாக்கு ஏதாவது சிறப்பான முறையில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
ம்.
அதுவும் அம்மா மூலிமா வந்து இந்த வீடியோ உங்களை பார்க்குறது, நீங்கள் பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ணாமலையார் இதை பார்த்துட்டு இருப்பார். உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் ஐயாவுக்கு செய்யுங்க. ஐயா அப்பயும் வேண்டான்னு தான் சொல்லுவார், ஆனால் செய்யுங்க. அது இறைவனுடைய ஆசீர்வாதமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சிருங்க ஐயா.
ம்.
நன்றி.
சரிங்க சாமி. ஓம் நமச்சிவாய.